ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. சற்று முன்னர் ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் இரண்டு மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணியாற்றி வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அவ்வப்போது அகவலைப்படி உயர்வு, சம்பள உயர்வு, அகவலைப்படி நிலுவைத் தொகை இந்த மாதிரி பல்வேறு புதிய நடைமுறைகளையும் சலுகை சார்ந்த அறிவிப்புகளும் அவ்வப்போது தமிழ்நாடு அரசாங்கத்தால் வெளியிடுவாங்க. ஸோ அந்த வகையில் தற்பொழுது தமிழக அரசில் பணியாற்றி ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கான பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை தமிழ்நாடு அரசின் சார்பில் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் முதலாவதாக அரசினுடைய கவனத்திற்கு ஓய்வூதியர்கள் சங்கங்களால் கொண்டு வரப்பட்ட சில முக்கியமான அறிவிப்புகளை வந்து எளிமைப்படுத்தியிருக்காங்க. அதாவது ஓய்வூதிய நடைமுறையில் இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்களை களைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதில் நடைமுறையில் இருக்கக்கூடிய பணி ஓய்வூதியத்தை குடும்ப ஓய்வூதியமாக மாற்றம் செய்வதில் நிறைய கால தாமதமும் அதே போல் சிக்கல்கள் அதிகமாக இருக்கிறதாகவும் அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டதால் அதை எளிமைப்படுத்துவதற்கான முயற்சிகளை அரசாங்கம் மேற்கொண்டிருக்காங்க. அதில் முதலாவதாக ஐஎஃப்ஹெச்ஆர்எம் சொல்லக்கூடிய அந்த ஒருங்கிணைந்த நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை தளத்தில் இனி வரக்கூடிய காலங்களில் வந்துட்டு அது புதிய ஓய்வூதியராக இருந்தாலும் சரி அல்லது ஏற்கனவே ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி அவருடைய விவரங்கள், அதாவது அவருடைய விவரங்கள் அதே போல் அவருடைய துணைவர் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனுடைய விவரங்களை உடனடியாக அந்த ஐஎஃப்ஹெச்ஆர்எம் ஸ்தலத்தில் அனைத்து விவரங்களுமே பதிவு செய்யப்பட்டு தயார் நிலையில் வச்சிருக்கிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி வைக்கக்கூடிய நிகழ்வில் என்ன ஆகும் அப்படின்னா, ஒருவேளை அந்த நார்மல் ஓய்வூதியத்திலிருந்து குடும்ப ஓய்வூதியத்துக்கு மாறக்கூடிய சமயத்தில் இந்த ஓய்வூதியனுடைய இறப்புச் சான்றிதழை மட்டும் சமர்ப்பித்தால் உடனடியாக அது வந்துட்டு குடும்ப ஓய்வூதியமாக மாற்றம் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கூடிய ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வயதான காலத்தில் அவர்கள், அதுவும் குறிப்பாக குடும்ப ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்கள் அவர் நிறையவே அலக்களிக்கப்படக்கூடிய சூழல் இருந்தது. அதை எளிமைப்படுத்தக்கூடிய செயல்முறை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அடுத்து இரண்டாவது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு அரசினுடைய ஓய்வூதியர்கள் குடும்ப பாதுகாப்பு நிதி திட்டம் அப்படின்ற ஒரு திட்டம் ஏற்கனவே செயல்பட்டு வருது. இது ஓய்வூதியர்களுக்கு ஒரு பயனளிக்கக்கூடிய திட்டம் அப்படின்னு சொல்லலாம். இதில் நியமனதாரரை நியமனம் செய்வது தொடர்பாகவும் தற்பொழுது தெளிவுகள் கொடுத்திருக்காங்க. ஸோ ஓய்வூதியர்கள் குடும்ப பாதுகாப்பு நிதி திட்டத்தில் கீழே ஓய்வூதியர்கள் தங்களுடைய விருப்பத்தின் பேரில் அவருடைய ஓய்வூதியத்திலிருந்து ஒரு சந்தாவானது பிடி பிடித்தம் செய்யப்படும். இது வந்து ஓய்வூதியருடைய சொந்த விருப்பத்தின் பேரில், எல்லாருக்கும் கட்டாயம் கிடையாது. ஸோ அந்த தொகை வந்துட்டு ஓய்வூதியர் இறக்கக்கூடிய நேர்வில் அவருடைய துணைவிற்கோ அல்லது துணைவர் உயிரோடு இல்லாத போது அவருடைய ஓய்வூதியருடைய யார் நியமனம் வாரிசுதாரர் நியமனம் செஞ்சிருக்கா அவருக்கு வந்து இந்த திட்டத்தில் ஒட்டுமொத்த தொகையும் கொடுவா கொடுப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட நிலைமையில் இந்த ஓய்வூதியர்கள் இப்போ குடும்ப பாதுகாப்பு நிதி திட்டத்தில் ரெண்டு பேருமே உயிரோடு இருக்கும் போதுமே அல்லது யாரோ ஒருத்தர் உயிரோடு இருக்கும் போதுமே வந்துட்டு யாருக்கு யாரை வாரிசுதாராக நியமனம் செய்யணும் இல்லை யாராருக்கெல்லாம் அந்த தொகையை பிரித்து கொடுக்கணும் அப்படின்றத அவர்கள் தெளிவாகவே வந்துட்டு அவர்கள் அவருடைய காலத்திலே வந்து நியமனம் செய்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி அரசு கடிதத்தின் வாயிலாக தற்பொழுது தெளிவுரை கொடுத்திருக்காங்க. ஸோ ஓய்வூதியர் குடும்ப பாதுகாப்பு நிதி திட்டத்தில் யாரை நீங்கள் நாமினியாக நாமினேட் பண்ணணுமோ அவங்க உடனடியாக உங்களுடைய காலத்திலேயே அதை நீங்கள் செய்து கொள்ளலாம் அப்படின்றதையும் ரொம்ப தெளிவாக சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த இரண்டு அறிவிப்புகள் தான் தமிழ்நாடு அரசின் சார்பில் வெளியிடப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ இதான் தற்போது கிடைத்தக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.